நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் பிரச்சனை. எனக்கு வந்து தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். கடன் அதீதமாக இருக்குது, தீராது, தீர்க்க முடியாது அப்படின்னு யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அதாவது எவ்வளோ பெரிய கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்மனை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணணும். அது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வளர்புறை சித்திரை நட்சத்திரம், ஒரு வளர்புறை நாளில் சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு என்னைக்கு அன்னைக்கு சித்திரை நட்சத்திரம் இருக்குன்றதை காலாண்டில் பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டு அந்த சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு சாத்தி நல்லா கண்குளிர தீவாரணை பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன் சுமையிலிருந்து மீட்டு சகல சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் கொடுத்து ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை அள்ளக்கூடிய தெய்வம். அதனால் அந்த காமாட்சி அம்மனை வழிபடுவோம். கடன் தீராத கடனிலிருந்து விடுபடுவோம். நன்றி. நமசிவாய.